உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் பிள்ளையே, பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயத்தில் திருப்பி மகிழ்ச்சியாக உன் மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது உன் பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எதுவுமே நடக்காததை போல இருந்து கொண்டு புதிய விஷயங்களை யோசனை செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்களிலிருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிப்பதை அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய சேகரித்து வைத்துக்கொள். குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும். ஆனால் பிறகு சில நொடிகளில் மறந்துவிட்டு வேறு விஷயத்தில் தனது கவனத்தை திருப்பி சிரித்துக் கொண்டு விளையாடும். அதையே உனது வாழ்க்கைக்கு உதாரணமாக வைத்துக்கொள். உனக்கான ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அதையே நினைத்து அழுது கொண்டிருக்காமல் வேறு விஷயத்தில் உன் கவனத்தை கொண்டு போய் மகிழ்ச்சியும் கவலையும் உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் வந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயம் நடந்தால் அதை மறந்துவிட்டு அதற்கு முற்றிலும் மாறாக நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. இதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் உன் மனதும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம், கவலை என்கின்ற முள்ளை அகற்றி விடலாம். நிம்மதி, சந்தோஷம் எனும் ரோஜாவை நீ அலங்கரித்துக் கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி, உன் கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகிறது என்று நினைத்துக்கொள். அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். தேவையற்றவர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு இனி நடக்கப் போவதை மட்டும் யோசி. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் எல்லாம் முடிந்து விட்டன. நான் சொல்கிறேன் அல்லவா, பக்குவப்பட்ட மனதோடு அவர்களை விட்டுவிட்டு நல்ல விஷயங்களில் உன் கவனத்தை திருப்பு. உனக்கான பயணங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது. அதில் நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. உனக்கான நிம்மதி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உனக்காக உன் அப்பா கூறிய வார்த்தைகளை நீ மகிழ்ச்சியாக கேட்பாய் அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு வேண்டியதை உன் அப்பா நிச்சயம் தந்தே தீருவேன். நம்பிக்கையோடு இரு, உன் அப்பா நான் இருக்கிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.